Create your own path. இது கௌதம புத்தர் சொன்னது. உன் பாதையை நீயே அமைத்துக்கொள், என்னை பின்பற்றாதே என்பதுதான் கருத்து. இதற்கு காரணமாக இருப்பது அவர்கள் வகுத்து கொண்ட பாதைதான். புத்தர் வகுத்த பாதை பௌத்தமாக மாறியது. மகாவீரர் வகுத்த பாதை சமணமாக மாறியது. ராமலிங்க அடிகளார் அவர் ஒரு பாதையை வகுத்து கொண்டார். பசிப்பினி போக்குவதுதான் அவருடைய கருத்து. பசித்தவனுக்கு சோறு போடு, நீ அதை ஜாதியை பார்க்காத, மதத்தை பார்க்காத, கடவுளை பார்க்காத, பசிக்குதா சோறு போடு. அப்படித்தான் அன்னதானம் பல இடங்களில் நடந்து வருகிறது. Create your own path. அதுக்கு இதுதான் உதாரணம். முக்கியமான உதாரணம் மதங்கள் தான். எல்லா மதங்களையுமே நான் உதாரணமாக சொல்ல முடியும். இதுதான் அதுதான் என்று இல்லாமல், இதோ ஆம்புலன்ஸ் போகுது, அது சீக்கிரமாக எது சென்றடைய முடியுமோ அப்படி செல்வது தான். அது தன்னுடைய பாதையை எந்த மருத்துவமனைக்கு செல்ல வேண்டுமோ அந்த மருத்துவமனைக்கு அது செல்கிறது. It is making its own way. இந்த அதுக்கு தடங்களே இருக்கக்கூடாது. சிலர் அது போல தடங்கள் உண்டாக்கி, சில கட்சியினர் தடங்களை உண்டாக்கி அது பெரிய சர்ச்சையாக மாறிவிட்டது. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், வாழ்க்கையில் நடக்கிறது, அன்றாடம் நடக்கிறது, யதார்த்தத்தில் அதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் உன் பாதையை நீயே தீர்மானித்துக்கொள். எப்படி ஒரு ஆம்புலன்ஸ் தன் பாதையை தீர்மானித்துக் கொள்கிறதோ அது போலவே இது ஒரு நல்ல உதாரணம் நான் நேரில் சந்தித்தது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அது வரக்கூடிய நன்மையோ தீமையோ, நல்லதோ தீமையோ, அது உங்களை சார்ந்ததாக போய்விடும். மற்றவர்களை அது பாதிக்காது. அதுதான் கருத்து. அது பலர் பலர் சித்தர்கள் அவர்களெல்லாம் தனி பாதையை வகுத்து கொண்டார்கள். சிவவாக்கியர் அப்படித்தான் ஒரு புரட்சிகரமான சித்தர். அவர் பாதை தனி, பட்டினத்தார் பாதை தனி.
சிலருக்கு ஞான மார்க்கம். திருவள்ளுவர் பாதை வேறு, வேதங்களுடைய பாதை வேறு, மணிமேகலையின் பாதை வேறு, அகத்தியம் அது பாதை வேறு, புறநானூறு சொல்வது வேறு, கலிங்கப்பரணி சொல்வது வேறு, அசோகர் சொன்ன பாதை வேறு. எல்லாமே மாற்றங்கள் தான். ஏனென்றால் எப்படி பல நதிகள் ஒரே இடத்தில் கடலில் சேர்கிறதோ அதுபோல எல்லாமே ஒரே இடத்தில் சேர்ந்து விடுவார்கள். எந்த ஜாதியை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மருத்துவமனையில் சென்று வந்தாலும், அவர் பணக்காரனோ ஏழையோ அல்லது சாதாரண மனிதனோ, மரணம் வந்துவிட்டால் செல்லக்கூடிய ஒரே இடம் சுடுகாடு அல்லது இடுகாடு தான். ஒரே இடம்தான். அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதெல்லாம் மனிதன் வகுத்து கொண்டது. தனது சௌரியத்திற்காக, தான் சௌரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் உருவாக்கியதுதான். இது உயர்ந்த சாதி, இது தாழ்ந்த சாதி, இவன் ஷெட்யூல்டு கேஸ்ட்டு அப்படி என்று பல விதத்தை உருவாக்கி மனிதனை ஒன்றுபட முடியாமல் செய்தார்கள். இதெல்லாம் அரசியல்வாதிகள் தான். இப்போ அல்ல, நேற்று அல்ல, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ஏனென்றால் கற்காலத்தில் சாதி கிடையாது, மதம் கிடையாது. உலோக காலத்தில் கிடையாது, இரும்பு காலத்தில் கிடையாது. நவீன காலத்தில்தான் அனைத்துமே. நவீன காலத்தில்தான் இப்படி மக்களை, மனிதர்களை பிரித்து அவர்கள் மூலம் இவர்கள் லாபம் அடைந்து வருகிறார்கள். நான் சொல்வது சிலருக்கு வருத்தமாக இருக்கும், கோபம் வரலாம். ஆனால் அன்றாடம் அப்படித்தான் நடக்கிறது. தான் பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காகவே பலர் பலவிதமான செய்கைகளை செய்கிறார்கள். நான் வரும்பொழுது மீட்டிங் பார்த்தேன், ஒரு கட்சி மீட்டிங் தான், அதை குறிப்பிட விரும்பவில்லை. அதுபோல தான் வாழ்க்கையிலே நடந்து வருகிறது. அதற்கு பலர் ஆதரவு. நீ வந்தால் உனக்கு 500 ரூபாய் காசு, பிரியாணி உண்டு, பாட்டில் உண்டு, இடம் கிடைத்தால் உக்காந்து கேட்டுக்கொள், இல்லை என்றால் அங்கே நிமிர்ந்து நின்று அதை கேட்டுக்கொள். நீ அதை கேட்பாயோ கேட்க மாட்டாயோ, இருக்க வேண்டும் தொடக்கத்திலிருந்து முடியும் வரை. அது இரவு 10 மணி வரை நடக்கும், அல்லது 10:30 மணி வரைக்கும் கால நிர்ணயம் செய்துள்ளார்கள். அதுவரை அவர்கள் அங்கே நின்றுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் பணம் வாங்கி கொண்டார்கள். பணத்திற்காகத்தான் தற்பொழுது எல்லாமே நடக்கின்றது. அது மீட்டிங்காக இருக்கட்டும், அது எந்த கட்சியாகவும் இருக்கட்டும், பணம்தான் நிர்ணயிக்கிறது.
பணம்தான் அரசியலையே மாற்றுகிறது, ஆட்சியையே மாற்றுகிறது. அதற்கு விதிவிலக்கு எதுவும் இல்லை. எனவே இதெல்லாம் என் மனதில் தோன்றிய விஷயங்களை நான் பேச வேண்டி உள்ளது. அதனால் தான் நான் பேசுகிறேன். இந்த சாலை போக முடியாமல் இப்படி தண்ணீர் கிடக்கிறது. அதனால்தான் சற்று நின்று போக வேண்டியுள்ளது. ஏதோ குறுக்கு வழியில் தாண்டி போகிறாரு. இது அப்படியே தாண்டி போகிறாரு. சமயத்தில் விழுந்து போகலாம், விபத்து வரலாம். அவர் ஜாக்கிரதையாக போயிட்டார். இதெல்லாம் வாழ்க்கையில் அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ வாழ்க்கை பயணம் என்பது நேர்பாதை அல்ல, குறுக்கு பாதையும் அல்ல. எது வழி கிடைக்கிறதோ அந்த வழியே போய்விடு என்ற நிலையில்தான் தற்பொழுது உலகமே இருக்கிறது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.